மருதாணி வச்சுக்கிறதுல வெக்கப்படுறதுக்கு என்னடா வச்சுன்னு போனால் வெளியில் கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படிலாம் பார்க்காதீங்க. அவங்க கிண்டல் பண்ணுறதுனால நமக்கு எதுவும் ஆகிறது இல்லை. நமக்கு பணம் வேணும், த விஷயங்கள் வேணும், மரியாதைகள் வேணும், சொசைட்டி வேணும், அந்தஸ்து வேணும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இது எல்லாமே அந்த மருதாணியில் ஓரளவுக்கு கிடைக்குதுன்னா இது மற்றவர்களுக்காக நம்ம சிந்திக்க வேணாம், வைங்க. ஆண்கள் அது பிடிச்சிருந்து நான் வச்சிருக்கிறேன் அப்படின்றதா இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா இந்த மருதாணியை எப்போ வைக்கலாம்லாம் கேட்குறீங்க. மருதாணி வைக்கிறது கால நேரம் கிடையாது. சுப சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துங்க. எப்பெல்லாம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சி நம்ம நினச்சிக்கிறோம், உடனே கல்யாணம், வீட்டுக்கு இந்த சீமந்த காலம், இந்த மாதிரி பிறந்த நாள், அதாவது இந்த கிரகப்பிரவேசம்னு பிறந்த நாள் கூட சுப நிகழ்ச்சி தானே. பிறந்த நாளுக்கு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு வச்சு விடுங்க. அதனால் சுப நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே வரலாம். நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது வரும்போது, ஏன் அடுத்தவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் பாருங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்னா வச்சுன்னு போகலாம்.